ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேரர்களுக்கு அஸ்ட்ரோகியை செய்ய பணிவான நமஸ்காரம் வார பலன் இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் மேஷம் முதல் மீனவரை அப்படின்றத பார்ப்போம் இந்த வாரத்தில் கோல்சாரம் அப்படின்னு சொல்லும்போது போது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷத்துல செவ்வாய் ரிஷபத்துல குரு மிதுனத்துல சூரியன் புதன் மற்றும் சுக்கிரன் கண்ணில கேத்து கும்பத்தில் சனி மீனத்தில் ராகு சந்திர பகவான் இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்றேன் சந்திர பகவான் உத்ராட நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மகர ராசியிலிருந்து மேஷ ராசி அஸ்வினி நட்சத்திரம் வரலம்புறர் அதாவது மகரம் கும்பம் மீனம் மேஷம் இந்த நாலு ராசி போறோம் இந்த வாரத்தில் இன்னொரு பயிற்சி இருக்கு புத பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு போறார் அதாவது இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரணும் அதனால் அன்னைக்கு மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போறார் இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சவண விரதம் விரதம்னு சொல்லக்கூடியது வைணவர்களுக்கு மிகவும் ஏற்றது சவண விரதம் இருந்து வீட்டில் அதாவது எந்த ஒரு காரியத்தையும் எடுத்து நல்லபடியாக நடக்கணும்னு வேண்டிண்டு சிரவண விரதம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் இந்த காலகட்டத்தில் இந்த விரத தப்போ வந்து அந்த சொஜி பண்ணி சாப்பிடுவா ஸ்வீட் பண்ணி சாப்பிடுவா இந்த இருபத்தி அஞ்சாம் தேதியே சங்கட ஹர சதுர்த்தி அதாவது தேய்பிரையில் வரக்கூடிய சதுர்த்தி ஏன்னா இப்போ அடுத்து அமாவாசை வந்துடும் தேய்பிரை சதுர்த்தி அப்படின் போது நம்மளுக்கு உண்டான விஷயங்கள் அதாவது தீயது எல்லாமே போகணும் அப்படின்னு வேண்டிக்கணும் நம்மகிட்ட என்னென்னலாம் வந்து பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனை போகணும்னு வேண்டிக்கணும் எனக்கு ஏதாவது பண பிரச்சனை இருக்குது எனக்கு வந்து வீட்டில் கஷ்டம் இருக்குது நோய் இருக்குது உபாதைகள் இருக்குது அதை தவிர படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஞாபகம் பருத்தி அதிகமாக இருக்கு இதெல்லாம் வந்து விநாயகர் கிட்ட போய் வேணின்று ஒரு ஒன்போது பிரதட்சம் விநாயகர் கோவிலுக்கு போய் சுற்றிட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு ஒரு ஒன்போது தோப்புக்கரணம் போட்டுட்டு வர்றதன் மூலயமா நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் வரக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த வாரத்தில் பார்த்த இளையனால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்க்கும்பொழுது மிதுன ராசி கடகம் சிம்மம் கன்னி இந்த நாலு ராசிக்கு சந்திராஷ்டம காலம் வருது அதனால வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம் அதை தவிர புது முயற்சிகள் வேண்டாம் அப்படின்னு சொல்றோம் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறது தேவையில்லை இல்லாமல் வார்த்தைகளை விடுறது இதெல்லாம் கொஞ்சம் கட்டுப்பாட்டில் இருக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த காலகட்டத்தில் ஒரு வேளை நீங்க பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களே ஆனால் எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய பச்சரிசியும் நெல் இது வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோவிலில் கொடுத்துட்டு போங்க அதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் அப்படின்றத சொல்றேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இந்த வாரமான இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வந்துட்டு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ராலஜி ஆஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் என்னுடைய மொபைலுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள் இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்கள் என்னன்னு பார்க்கலாம் தனுசு மூலம் பூராடம் முத்ராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதியின்னு சொல்லக்கூடிய ஒரு குரு ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருக்கிற உங்களுடைய ராசிக்கு சமசப்தமம் வந்து மூன்று கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் சூரியன் புதன் மற்றும் சுக்கரன் புத பகவான் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல போகிறேன் இந்த வாரத்தை பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியம் புதிய முயற்சி வரும் புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய கடன் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தொழிலில் யாரோடையும் போட்டி போட வேண்டாம் போட்டிகள் உங்களுக்கு இப்போ வந்து இந்த வா இந்த காலகட்டத்தில் சரிபட்டு வராது பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது எதிர்பாலினத்தர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் பார்ட்னர்ஷிப் கன்சர்னில் பார்ட்னருக்கு நல்ல ஒரு கை ஓங்கி இருக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கை ஓங்கி இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால நிச்சயமாக வெற்றி அவர்களுக்கு நிச்சயமாக கிட்டும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அதனால் பார்ட்னர் சொல்கிற பிரகாரம் இருக்கிறது நல்லது உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலும் நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு மூலியமாக தா தாய்க்கு உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும் பத்தாம் இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக புதிய தொழில் அமையும் தொழில் அமையும்னும் பொழுது இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த பொறுப்புள்ள அதை தவிர வந்து டீச்சிங் ப்ரொஃபஷன் இந்த ஆப் மேனேஜ்மெண்ட்டு அதை தவிர வந்து கணிதத்துறை கணிதத்துறையில் வந்து ஆனால் பேங்கிங் செக்மெண்ட்டில் இருக்கக்கூடிய கணிதத்துறை அதை தவிர வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் துறை ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் பேங்க் ஸ்டேட்மெண்ட்ஸ் அந்த மாதிரியான விஷயங்கள் எடுக்கிறவாடுகள்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த இதில் வந்து ஐடி செக்டரில் இருக்கிறவங்க டீம் மேனேஜர்ஸ் டீம் இது சொல்கிறவங்க நான் நாலேஜ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு இருபத்தி மூணு நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கு ரெண்டாம் இடத்துல இருந்து குருவின் பார்வையில் இருக்கிறது பெரிய விசேஷம் பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இருபத்தி ஆறாம் தேதி காலை ஒரு நாலரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் உணர்ப்பு யோகம் அமையிறது எட்டாம் அதிபதி மூணாம் இடத்துல போகிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இதன் மூலியமாக என்ன அப்படின்னா எட்டாம் அதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்துக்கு போகிறதுனாலும் முயற்சிகள் நிச்சயமாக வெற்றியடையும் வெளிநாடு போகணுன்னு பார்த்துட்டு வாழ்க்கை திடீர் வெளிநாட்டு யோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் வந்து இருபத்தி எட்டாம் தேதி காலை ஒரு ஏழரை மணி மணி வரலும் வந்து சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல மூணாம் இடத்துல இருக்க போகிறார் அதற்கு பிறகு நாலாம் இடம் போகிறார் நாலாம் இடத்துல போகக்கூடிய சந்திர பகவான் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி காலை ஒரு ஒம்பதரை மணி வரலும் இருக்கார் முப்பதாம் தேதி காலத்தால் ஒம்பதரை மணி வரலும் நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய எட்டாம் அதிபதி தாயின் உடல்நிலையில் கொஞ்சம் பிரச்சனையை கொஞ்சம் அதிகமாக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மனக்லேசம் வரும் ஏன்னா சந்திரனோடு சேர்ந்த ராகு பகவான் இருக்கிறதுனால இது சந்திரனுடைய இது ஒளி கம்மியாக கூடும் அதனால் வந்து மனக்லேசங்கள் வரும் ஒரு விஷயத்தை புரிஞ்சுன்னு படிக்கிறது ரொம்ப நல்லது படித்து புரிஞ்சிக்காமல் இருக்கிறது மூலியமாக அது ஒரு வெற்றியை கொடுக்காது உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா நாலாம் இடத்துல சந்திர பகவான் போகும்போது ராகுவோட சம்பந்தம் அப்படின்றதுனால படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கொஞ்சம் பின்னடைவு இருக்கும் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் சந்திர பகவான் முப்பதாம் தேதி காத்தால் ஒன்பதே காலிலேருந்து ரெண்டாம் தேதி மதியம் ஒரு பன்னெண்டரை மணி வருடம் இருக்கார் இந்த காலகட்டத்தில் செவ்வாயோடு சேர்ந்துருக்கிறதுனால செவ்வாய் சந்திர மங்கள யோகம் அமையிறது குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு என்ன அஞ்சாம் ஆட்சி பெற்று அஞ்சாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் அதை தவிர புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் புதுசாக நிலம் வாங்கக்கூடிய பாக்கியம் ஏ இந்த விவசாயிகளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ப பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது மொத்தத்தில் பார்த்திங்கன்னா இந்த வாரம் நல்ல ஒரு ஏற்றமான வாரமாக உங்களுக்கு அமைய போகிறது இந்த வாரத்தில் பார்த்த நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் சேவிச்சிட்டு வர்றதும் அதை தவிர நாமக்கல் ஆஞ்சநேயருக்கு ஒரு வெண்ணக்காப்பு முடிஞ்சதுன்னா பா சாத்திட்டு வர்றதும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் மல்லிகைப்பூ வந்து ஒரு அஞ்சு முழம் வாங்கி சாத்திட்டு வாங்கும் இந்த இது ஆஞ்சநேயருக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது